பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் பெயர் சேவருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம்

இந்த நான் ஸ்டார்ட் எல்லாருக்குமே நல்லவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி ராகுகேத பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பயிற்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணி இருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அமைச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான நைன் சிக்ஸ் டூ என்ற எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையா இருக்கிற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த குரு பயிற்சியில நூறு சதவிகிதம் நல்ல விஷயங்கள் நூறு எண்ணங்கள் நூறு முன்னூறு சதவிகிதம் நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்க போற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரங்க நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னாக்கா இப்போ தேவர்களின் குருவான குரு பகவான் அசுரர்களின் குருவான சுக்கர பகவானுடைய வீட்டுல இடம் பெயர்றது குரு பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரம ஏழைகளையும் கொட்டீஸ்வரனாக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க நீங்க ஒரு படி முன்னேறுவதை யாராலுமே தடுக்க முடியாதுங்க என்னதான் ஏழரை சனி பகவான் உங்களை போட்டு படுத்தி எடுத்தாலும் வாட்டி வதக்கி எடுத்தாலும் உங்களை நிம்மதி பெருமூச்சி விட வைப்பதற்காகவே இந்த குரு பகவான் அட்டகாசமான இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க உங்களுடைய குடும்பத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுக்கு வேலை பார்க்கறீங்க இல்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்க

போறாங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க எனக்கு நவ கிரகங்களிலேயே மிகவும் பெரியவர் பிரம்மாண்ட ராஜ யோகம் தரக்கூடிய குரு பகவான் பக்கவான இடத்துல இருக்காருங்க ஸ்ட்ராங்கா சொல்லணும் அப்படின்னாக்க சாதித்து காட்டும் வருஷம் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய விதியை மாற்ற போகும் குரு பயிற்சி உங்களையே வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் தொடங்கியதுங்க கோட்டீஸ்வர யோகம் இனிமே பணமழை கொட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல லாட்டரி அடித்ததற்கு நிகரான ஒரு கொட்டீஸ்வர யோகத்தை நீங்க பெற்றே தருவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னாக்கா கடந்த சில வருஷங்களாக சில என்ன பல வருஷங்களாக வேலையிலயும் சரி தொழிலையும் சரி பர்சனல் லைஃப்லயும் சரி நண்பர்கள் வட்டாரத்துலயும் சரி ஏகப்பட்ட அவமானம் இதனால் மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து போடும் விதமாக காயம் பட்ட சிங்கத்தோட கர்ஜனை ஆரம்பம் அப்படின்னு சொன்னாங்க இனிமே உங்களை யாராலையுமே தோற்கடிக்க முடியாதுங்க தரணியை ஆளவரும் தர்மத்தின் தலைவனான குருபகவான் உங்களுடைய நட்சத்திரத்தை தலை நிமிர வைக்க போறாருங்க வித்தியாசமான சுவாரஸ்யமான நபர்களை நீங்க சந்திக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு அவர்கள் மூலமா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் ஒரு சிலர் சித்தர்களையும் மனித உருவத்துல பார்ப்பாங்க அப்பேற்பட்ட சக்தியோட உங்களுடைய உயர் அதிகாரிகளே உங்க மேல பாசம் காட்டும் அளவுக்கு இருக்கும் உங்களுடைய திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் ஏகப்பட்டது வந்து சேருங்க பொறுப்புகள் மாறும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் நீண்ட நாட்களாக நீங்கள் பார்த்த நல்ல செய்திகள் உங்களுடைய உறவினரிடம் இருந்தோ வேலை செய்யற இடத்துல இருந்தோ வெளிநாட்டுல இருந்தோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு எஸ் இந்த காலகட்டத்துல வெளிநாடு போயிட்டு கடல் கடந்த வாணிவம் செய்யறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இது வரைக்கும் நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது பெயிலியர் ஆயிருக்கலாம் இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான் கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சிறு சிறு சிக்கல்கள் இருந்திருந்தாலும் சாரி ஏகப்பட்ட பெரிய பெரிய சிக்கல்களே இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே தவிடு பொடியாக காணாம போங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி வேலையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாமே கிளியர் ஆகணும் நிம்மதியா வேலை செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி அதுல உயரணும் அப்படின்னாலும் சரி தொழில வளர்ச்சி காணணும் அப்படின்னாலும் சரி திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க குழந்தை பிறப்புக்காக வெயிட் பண்றீங்க ஒரு இடம் மன நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க வண்டி வாகனம் வாங்கணும் நினைக்கிறீங்க பொன் பொருள் ஆடை அப்புறம் சேர்க்கைக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே இந்த சுகபோக காரகன் தனக்கு பணக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையுமே அட்டகாசமா செஞ்சு கொடுத்துருவாருங்க என்ன குருஜி நான் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவுல அந்த லக் அந்த அதிர்ஷ்டம் இல்லாமையே போயிடுது சரி ஓகே எதாவது கிடைச்சா பக்கவா சாதிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா வாய்ப்புகளே வரவே மாட்டேங்குது எவ்வளவு நல்லா வேலை செய்யறேன் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலேயும் நான் தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கிறேன் ஆனா என்னால ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமே இல்ல என்ன விட மொக்கையா வேலை செய்யறவங்க நல்ல நல்லா ப்ரமோஷனையோ தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க ஒரு சில பெண்கள் பிறந்த வீட்டில் தான் அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா கூட புகுந்த வீட்டில் நல்லா இருக்கலாம் நல்லா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் ஆனால் அங்கேயும் அந்த அளவுக்கு இல்லை சரி ஓகே நம்ம கடனோட வாங்கியாவது ஏதாவது தொழிலை பண்ணியாவது கஷ்டப்பட்டு உழைத்தாவது முன்னேறலாம்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கேன் ஆனால் அந்த வாய்ப்புகள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கரெக்டாக வந்ததே இல்லை முக்கியமாக போன பத்து வருஷமா எதுவுமே சூப்பராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஆனால் இந்த காலகட்டம் இந்த குரு பகவான் சுக்கர பகவானுடைய வீடான ரிஷபராசியில் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க வாய்ப்புகள் வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டோம் அப்படின்னு சொல்லலாம் கிடைக்கிற வாய்ப்பை பக்கவா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிச்சிடலாம் பணத்தை விட நிம்மதி தாங்க முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல அந்த நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க இந்த காலகட்டத்துல பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருப்பீங்க அதன் மூலமா உங்களுக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க எப்பா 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 பயங்கரமான அதிரடி சரவெடியான குரு பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க கோடிகளை குவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அந்த பண மழை பொழியும்ங்க எல்லாமேங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாடு போனோம்னு ட்ரை பண்ணவங்களுக்கு அது படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்றதா இருக்கட்டும் அமோகமா நடக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடும் காதலர்கள் உங்களுடைய வீட்டில் இந்த காலகட்டத்துல உங்களுடைய விஷயத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க வீட்டில் பெற்றோர்களும் சம்மதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருதசன் நடக்குது அப்படின்னாக்க அடிச்சதுங்க ஜாக் பாட்டு திடீர் அதிர்ஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சே தீரும் நீண்ட நாட்களாக போராடிக்கிட்டு இருந்த பதவி உயர்வா இருக்கட்டும் ஊதிய உயர்வா இருக்கட்டும் இப்போ குரு பகவானின் சப்போர்ட்டால ஈஸியா கிடைக்கும் ஈஸியா கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னாக்கா வீடு கட்டுற யோகம் இடம் மனை நிலம் வாங்குற யோகம் அதிகரிக்கும் வரவு கேட்ட செலவு இருக்கும் அதனால எதா இருந்தாலுமே சரி பக்கவா நீங்க ஹேண்டில் பண்ணலாம் புதன் திசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பயிற்சியில அபரிவிதமான வளர்ச்சியை காண்பீங்க உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்துகள் இழுப்பறியில இருந்த நில இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி சொத்து பத்திரம் உங்களுடைய பெயர்ல பதிவு செய்ய செய்யப்படும் அப்படின்னு சொல்லாங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கு சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெருமூச்சு விடுவீங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு அதன் மூலமா பாராட்டுகளை பெறுவீங்க வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் இருந்தா கூட செலவை விட வருமானம் அதிகமா தாங்க இருக்கும் கூட வேலை உங்களுடைய சூப்பர்வைசர் நன்மை அடைவீங்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரம் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்குங்க புதுசு

ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட அதிகரிக்கும் குரு திசை பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்தில் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பிஎஃப் பணம் இப்ப வரலாம் எப்படி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிடணும் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும் நல்ல வேலை அமைறதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க ஏதா இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலைய ஆரம்பிப்பீங்க பயங்கர சுறுசுறுப்பா துருத்துருன்னு இருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் ரெண்டு மூணு ட்ரை பண்ணிட்டு ஆனா இதெல்லாம் சரி

ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சாக்க நல்லா சம்பாதிக்கலாம் நினைச்சீங்க அப்படின்னாக்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் பெற்றதெல்லாம் விளங்கும் நீங்க இது நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு ஒரு சிலர் வித்து கூட இருப்பீங்க இப்போ நீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் காலகட்டம் காலகட்டம் மீட்டெடுக்க போறீங்க அதற்கு குரு பகவான் துணையா திருமணமா இருக்கலாம் குழந்தை பெறுவதாக இருக்கலாம் காதல் நட்பு இருக்கலாம் நல்ல ஓனர் மூலமா

ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும் தேவைப்பட்ட எங்களையும் நீங்க நேரில் வந்து சந்திக்கலாம் கீழே இருக்கிற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி பிசினஸ் இருந்தாலும் சரி அதாவது குடும்பமா இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மிக சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய சந்தோஷமான நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க பொதுவாகவே ஆனா நீங்களே நினைப்பீங்க நாம எங்க நல்லா இருக்கோம் அண்ட்

கேட்ட இடத்துல குரு பகவான் சுக்கர பகவானோட சேர்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தர போறாரு அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பக்கவா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல இது வரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர்தான் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம உங்களை சாதிக்க வைக்க கடந்த சில வருஷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலையும் ஏமாற்றங்களாலையும் அவமானங்களாலையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மனக்குழப்பத்தினால இந்த டிப்ரஷன் அப்படின்னு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

ஒரு எஃபெக்ட் வாழ்க்கையில முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு கடனை உடனே வாங்கியாவது ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா அதுல லாபம் சுத்தமா பார்க்கவே இல்லைங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கட்ட முடியல முக்கியமா சொல்லணும்னா உறவுகள் கிட்ட ஏகப்பட்ட விரிசல் நட்பு வட்டாரத்திலேயே இருந்தாலும் சரி காதல் விஷயத்திலே இருந்தாலும் சரி கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க

இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்கள குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குழுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல அழைக்க கொடுத்துட்டு வாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க இதுவரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துகிறது திருத்துறணு சுறுசுறுப்பா வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமா முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமோ வேலை செய்யற இடத்திலும் தாம் தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்களிடமோ இருக்கிறது உங்களை மேல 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 உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க நிறைய பேர் எவ்வளவு நாள் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அதுல சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடு இதன் மூலம் தான் மிக சிறந்த லாபகாரகன் என்பதை குருபகவான் உங்களுக்கு பக்கவா புரிய வைப்பாருங்க எப்படி சந்திரமுகி படத்துல சந்திரமுகியாவே நினைச்சா அவ்வளாவே நின்னா நடந்தா முழுசுமே சந்திரமுகியா மாறிட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அதே போல பொதுவாகவே குரு பகவானின் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அவருடைய சக்திகளை ஈர்த்துக்கொண்டு அப்படியே குரு பகவானாகவே மாறிடுவாங்க என்பது சாஸ்திரத்தின் விதி அதற்கேற்ற போல இப்போ குரு பகவானின் சொந்த வீடான மீன ராசியில இருக்கிற சுகபோக காரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி தர போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா மிகவும் சிறப்பா எந்த மாற்றமும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தீருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இரு இருப்பீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்கா டமால் உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா மதி முக்கால் என்னதான் ஜாதகம் ஜோசியம் இருந்தா கூட வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் என நேர்மறையான ஆற்றல நம்பிக்கையால் உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது மூன்று விஷயங்கள் ஒன்று கோல்சாரங்களின் அடிப்படையில அதாவது இந்த குரு பயிற்சி பகவானின் பயிற்சி முக்கிய கிரகங்களின் பயிற்சியின் அடிப்படையில் எனர் சாரங்களின் அடிப்படையில் சொல்றது இவர்களுடைய எனர்ஜி உங்களுடைய ராசிக்கு படுதா உங்களுடைய நட்சத்திரத்தின் மேலப்படுதா இல்லையா அப்படின்னு சொல்றது கோல்சாரங்களின் அடிப்படையில் உங்களுடைய சுயஜாதகம் இதனுடைய அடிப்படையில் எந்த கிரக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு நல்லது செய்யும் எந்த கிரகங்கள் நல்லா இல்ல உங்களை கெடுக்கும் நீங்க நல்லவரா கெட்டவரா உதவி செய்பவரா திருட்டுத்தனம் உள்ளவரா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுயஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்துல நடக்கும் இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்கா மூன்றாவதான முக்கியமான விஷயம் தசா

உங்களுடைய பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற எழுபத்தி சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் என மட்டும்தான் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒலைச்சொடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அத படிச்சுட்டு சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் இருக்கான் இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம நாம் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

தெரிஞ்சுக்கோங்க அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இவைகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் கேக்குங்க அந்த பூதம் தாங்க பஞ்ச புதம் இதுதாங்க எல்லா மதத்திலயுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்துல கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்